வணக்கம். இது tamilwinனின் காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வவுனியாவில் போலீசார் வெறியாட்டம், குடும்பஸ்தர் பரிதாபகரமாக உயிரிழப்பு. இந்தியாவுக்கு விதிக்கப்படும் வரியும் இலங்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தும், எச்சரிக்கும் எதிர்க்கட்சி. டிரம்பின் வரி விதிப்புகளால் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்க இந்தியாவிடமிருந்து கூட நிவாரணங்களை எதிர்பார்க்க முடியாது. நாட்டை பிரிக்கும் இந்தியாவின் முயற்சி இன்னும் மாறவில்லை, இந்துராகி தம்மரத்தின தேரர். குருக்கள் மடம் மனித புதைகுழி வழக்கில் திருப்புமுனை. தேசிய இனங்களின் உரிமைகளை வலியுறுத்தி வவுனியாவில் கையெழுத்து போராட்டம். யாழ் தையிட்டி விகாரைக்குள்ளும் தமிழர்களின் உடலங்கள் வெளியாகும் பகீர் தகவல்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
வவுனியா கூமாங்குளம் பகுதியில் நேற்று முன்தினம் இரவு போக்குவரத்து போலீசாரின் வெறியாட்டத்தில் மோட்டார் சைக்கிளில் வந்த குடும்பஸ்தர் ஒருவர் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். இதனால் கொதிப்படைந்த அந்த பகுதி மக்கள் போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டமையால் அங்கு அமைதியின்மை ஏற்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நேற்று முன்தினம் இரவு 10 மணியளவில் வவுனியா கூமாங்குளம் மதுபான விற்பனை நிலையம் அமைந்துள்ள வீதியில் 2 மோட்டார் சைக்கிள்களில் போலீசார் வந்தனர். இதன்போது அந்த வீதியால் மோட்டார் சைக்கிளில் வந்து கொண்டிருந்த ஒருவரை அவர்கள் துரத்தி சென்றதுடன் மோட்டார் சைக்கிள் சில்லுக்குள் தடியொன்றை வீசி தடையை ஏற்படுத்தினர். இதனால் நிலை தடுமாறி கீழே விழுந்த மேற்படி நபர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதனை அவதானித்த மக்கள் ஆத்திரமடைந்து போலீசாரின் 2 மோட்டார் சைக்கிள்களையும் ஒரு வாகனத்தையும் சேதப்படுத்தினர். போலீசாரின் இந்த கொலை வெறியாட்டத்திற்கு நீதி கிடைக்க வேண்டும் என மக்கள் தெரிவித்ததுடன் போலீஸ் உத்தியோகஸ்தர் ஒருவரை நீண்ட நேரமாக சிறைப்பிடித்து வைத்தனர். இதனால் அந்த பகுதியில் குழப்ப நிலை ஏற்பட்டது. உயிரிழந்தவரின் சடலத்தை போலீசார் அங்கிருந்து அகற்றுவதற்கு மறுப்பு தெரிவித்த மக்கள் நீதவான் இங்கு வர வேண்டும், அவர் வந்த பின்னரே சடலத்தை அகற்ற அனுமதிப்போம் என தெரிவித்தனர். இதனால் போலீசாருக்கும் மக்களுக்கும் இடையில் கடும் வாக்குவாதம் இடம்பெற்றது. மக்களின் கொதிப்பால் தடுமாறிய போலீசார் நிலைமையை கட்டுப்படுத்த முடியாமல் திணறினர். இந்த நிலையில் வவுனியா சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து இந்த மரணத்தை கொலை வழக்காக பதிவு செய்து அதனுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை விசாரிப்பதாக தெரிவித்ததுடன் சடலத்தை அகற்றுவதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறும் அங்கு நின்ற மக்களிடம் கேட்டுக்கொண்டார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த மக்கள் போலீசார் மீது எமக்கு நம்பிக்கையில்லை, நீதவான் இங்கு வர வேண்டும் என்று விடாப்பிடியாக நின்றனர். இதனையடுத்து திடீர் மரண விசாரணை அதிகாரி சம்பவ இடத்திற்கு வருகை தந்து மரணம் தொடர்பிலான விசாரணைகளை முன்னெடுத்தார். அதன் பின்னர் மக்களின் கடும் எதிர்ப்புக்கு மத்தியில் சடலம் அந்த பகுதியிலிருந்து அகற்றப்பட்டு போலீசாரின் வாகனத்தில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர் வவுனியா கூமாங்குளம் பகுதியைச் சேர்ந்த ராமசாமி அந்தோணி பிள்ளை என்ற குடும்பஸ்தர் என்று தெரிய வந்துள்ளது. அவரது சடலத்திற்கு அருகில் மக்கள் சிறைப்பிடித்து வைத்திருந்த போலீஸ் உத்தியோகத்தரின் பெயர் பொறிக்கப்பட்ட லட்சணை ஒன்று காணப்படுகின்றது. இந்த சம்பவத்தால் அந்த பகுதியில் பெருமளவான போலீசார் குவிக்கப்பட்டதுடன் விசேட அதிரடிப்படையினர், கலகத்தடுப்பு போலீசாரும் களமிறக்கப்பட்டுள்ளனர்.
இந்தியாவிற்கு விதிக்கப்படும் வரியும் எமக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த விவகாரத்தில் அரசாங்கத்தின் அசமந்த போக்கினால் முழு நாடும் பாரிய பொருளாதார நெருக்கடியை எதிர்கொள்ள வேண்டிய அபாயம் ஏற்பட்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், ஆசியாவில் இலங்கை மாத்திரமே அமெரிக்காவுடன் தீர்வு வரி தொடர்பில் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த தெரிவித்தார். அது மாத்திரமன்றி இரு நாடுகளும் இணைந்து கூட்டு அறிக்கை ஒன்றை வெளியிட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. 15% வரி குறைப்பை பெற்றுக்கொண்டு ஆடை தொழில்துறையை பாதுகாக்க முடியும் என்று உறுதியளித்தனர். ஆனால் இவை அனைத்தும் பொய் என்பதை நிரூபிக்கும் வகையில் அமெரிக்காவினால் இலங்கைக்கு 30% வரி விதிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலைமை இலங்கையின் ஆடை உள்ளிட்ட ஏற்றுமதிகளுக்கான கேள்வி வீழ்ச்சியடையச் செய்யும். 44% இருந்து 30% வரி குறைக்கப்பட்டுள்ள போதிலும் பிலிப்பைன்ஸ், வியட்நாம் போன்ற நாடுகள் எம்மை விட குறைவான வரி வீதத்தை பெற்றுக் கொண்டுள்ளமையினால் அது அமெரிக்கா ஏற்றுமதி சந்தையில் எமக்கு பாரிய சவாலாக அமையும். இவற்றிற்கு மத்தியில் இந்தியாவின் நிலவரம் என்ன என்பது இன்னும் வெளிப்படுத்தப்படவில்லை. இந்தியாவுக்கு எந்தளவு வரி அறிவிக்கப்பட்டுள்ளது என்பதை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்தியாவுக்கு விதிக்கப்படும் வரியும் எமக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் வரி விதிப்புகளால் நாட்டின் ஆடை தொழில்துறை தற்போது பெரும் நெருக்கடியின் அறிகுறிகளை காட்டுகிறது. இந்தியாவுடன் கையெழுத்திடுவதற்கு உத்தேசிக்கப்பட்டிருந்த ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகாததால் எமக்கு நிவாரணங்களை பெற்றுக்கொள்வதிலும் நெருக்கடி ஏற்படும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆடை தொழில்துறையில் ஈடுபட்டுள்ள உயர்மட்ட தொழிலதிபர்களை சந்தித்த போதே இதனை தெரிவித்தார். இந்த சந்திப்பின் போது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் வரி விதிப்புகளால் நாட்டின் ஆடை தொழில்துறை தற்போது பெரும் நெருக்கடியின் அறிகுறிகளை காட்டுவதாக சுட்டிக்காட்டப்பட்டது. நமது பொருளாதாரம் ஆடைகள் மற்றும் தொழிலுக்காக வெளிநாடுகளுக்கு செல்வதால் கிடைக்கும் அந்நிய செலாவணியை அடிப்படையாக கொண்டது. இவ்வாறு பொருளாதாரத்தை வெறுமனே ஆடை ஏற்றுமதியால் மாத்திரம் இயக்க முடியும் என்று எண்ணினால் அது தவறு. அடுத்த ஆண்டு ஐரோப்பாவில் பொருளாதார சரிவு ஏற்பட்டால் அந்த பக்கத்திலிருந்து நாம் பாதிக்கப்படுவோம். இந்த நிலையில் இந்தியாவுடன் தேவையான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகாததால் அந்த பக்கத்திலிருந்து நிவாரணத்தை எதிர்பார்க்க முடியாது. நான் கூறியது போல் செயற்பட்டிருந்தால் இந்த ஆபத்தான சூழ்நிலை ஏற்பட்டிருக்காது என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இதன்போது சுட்டிக்காட்டினார். சந்திப்பில் கலந்து கொண்டிருந்த ஆடை தொழில்துறையின் முன்னோடி தொழிலதிபர் ஒருவர் இப்போது ரணில் பாதையிலோ அல்லது பெலவத்தை பாதையிலோ செல்லலாமா என்பதை நாம் முடிவு செய்ய வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். நாட்டை பிரிக்கும் இந்தியாவின் முயற்சி இன்றும் மாற்றமின்றி தொடர்வதாக பேராசிரியர் இந்துராகே தம்மரத்ன தேரர் தெரிவித்துள்ளார். இந்திய அரசாங்கம் இதற்காக பல்வேறு உத்திகளை கையாள்வதாக தேரர் குறிப்பிட்டுள்ளார். கொக்காவில் தாக்குதலின் 35வது நினைவேந்தல் நிகழ்வில் பங்கேற்று உரையாற்றிய போதே பேராசிரியர் இந்துராகரே தம்மரத்ன தேரர் இவ்வாறு குறிப்பிட்டார். நாட்டை பிரிக்க வேண்டும் என்ற இந்தியாவின் நிலைப்பாடு ஒரு தசம புள்ளியாக கூட மாறவில்லை. இந்தியா இப்போது இலங்கைக்கு 300 பில்லியன் ரூபாய் கடன் நிவாரணம் வழங்கப் போகிறது.
இலங்கை இந்தியாவிற்கு செலுத்த வேண்டிய 1.7 பில்லியன் டாலர்களை மீள அறவிடாமல் நமது பெரிய சகோதரர் கடன் நிவாரணம் வழங்கப் போகிறார். புலம்பெயர் மக்களை பயன்படுத்தியேனும் அப்பாவி தமிழ் மக்களை பயன்படுத்தியேனும் தந்திரோபாயங்களை பயன்படுத்தியேனும் நமது நாட்டை பொருளாதார ரீதியாகவோ பிராந்திய ரீதியாகவோ அல்லது அரசியல் ரீதியாகவோ ஒரு நாடாக நிலைகுலைத்து இறுதியில் 29வது இந்திய மாநிலமாக உருவாக்கி அதன் பின்னர் கிழக்கு மற்றும் வடக்கை உடைத்து உடனேயே 30வது இந்திய மாநிலமாக உருவாக்கும் திட்டமே இடம்பெறுகிறது என குறிப்பிட்டார். 1990 7/12 தேதி புனித ஹஜ் கடமையை நிறைவு செய்து வீடு திரும்பிய யாத்ரீகர்கள் மற்றும் வியாபாரிகள் கல்முனை மட்டக்களப்பு வீதியில் குருக்கல் மடம் எனும் இடத்தில் கடத்தி காணாமலாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டமை தொடர்பில் பாதிக்கப்பட்டு அப்துல் மஜீத் அப்துல் ரவூப் என்பவரால் களுவாஞ்சிக்குடி போலீசாருக்கு முறைப்பாடு மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் கடந்த 2014ஆம் ஆண்டு களுவாஞ்சிக்குடி சுற்றுலா நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் கௌரவ நீதவான் அவர்கள் குறித்த சந்தேகத்திற்கிடமான மனித புதைகுழி அமைந்துள்ளதாக நியாயமாக சந்தேகிக்கப்படும் இடத்தை தோண்டுவதற்கான பூர்வாங்க நடவடிக்கைகளை மேற்கொண்டு மன்றுக்கு அறிக்கையிடுமாறு உரிய அரசு திணைக்களங்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு கட்டளையாக்கியிருந்தார். அதன் அடிப்படையில் நில அளவை திணைக்களம், புவிச்சரிதவியல் அளவை மற்றும் சுரங்க பணியகம், தொல்லியல் திணைக்களம், காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலகம், தடயவியல் மருத்துவம் மற்றும் நஞ்சியல் நிர்வாகம் என்பன தமது ஆய்வுகளை மேற்கொண்டு குறித்த சந்தேகத்துக்கிடமான மனித புதைகுழி அமைந்துள்ளதாக நியாயமாக சந்தேகிக்கப்படும் இடத்தை தோண்டுவதற்கான பூர்வாங்க நடவடிக்கைகளை முடிவுறுத்தி மன்றுக்கு திட்ட வரைவையும் சமர்ப்பித்திருந்தனர். அனைத்து தேசிய இனங்களுக்கும் உரிமைகளை உறுதி செய்யுமாறு கோரி சம உரிமை இயக்கத்தின் ஏற்பாட்டில் கையெழுத்து போராட்டம் ஒன்று இடம்பெற்றது. வவுனியா இலுப்பையடி குள பகுதியில் இன்று காலை குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
கையெழுத்து போராட்டம் இன்று வவுனியாவில் ஆரம்பித்திருக்கிறது. 15ஆம் தேதி.
வணக்கம். நாங்கள் இன்று 1983ஆம் ஆண்டு ஜூலை மாதம் மேற்கொள்ளப்பட்ட இனப்படுகொலைக்கு, அதாவது குறிப்பாக வடகிழக்கிலே வாழக்கூடிய தமிழ் மக்களை மையமாக கொண்டும் மலையகத்திலே இருக்கக்கூடிய மக்களை மையமாக கொண்டும் மேற்கொள்ளப்பட்ட இந்த இனப்படுகொலைக்கு நீதி வேண்டி இந்த இடத்திலே கையெழுத்து போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். அதாவது முழு நாட்டுக்குமாக ஐக்கியத்தை வலியுறுத்தி சம உரிமை இயக்கம் மேற்கொள்ளுகின்ற இந்த கையெழுத்து போராட்டத்தில் சமூக நீதிக்கான வெகுஜன அமைப்பின் சார்பாக நாங்களும் இந்த இடத்திலே கலந்து கொண்டு நீதியை வலியுறுத்தி கையெழுத்து போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். அன்றைய காலத்தில் ஆட்சியில் இருந்த ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம் திட்டமிட்ட முறையிலேயே தமிழர் விரோத இன வன்கொடுமையை மேற்கொண்டது. இதற்கு அந்த காலகட்டத்தில் இருந்த சிங்கள பௌத்த காடையர்களையும் சிங்கள காவல் படையினரையும் சிங்கள இராணுவத்தையும் மையமாக கொண்டு தமிழ் மக்கள் மத்தியில் மேற்கொள்ளப்பட்ட அந்த இனப்படுகொலையில் 3000க்கு மேற்பட்ட தமிழர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள்.
13,000க்கு மேற்பட்ட கடைகள் அவர்களுடைய சொத்துக்கள் எல்லாம் அளிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இன்றைய காலகட்டத்தில் குறிப்பாக தேசிய இன பிரச்சினைக்கு தொடர்ந்து ஆட்சியை மேற்கொண்டு வந்த எந்த ஒரு அரசாங்கமும் தீர்வினை முன்வைக்கவில்லை. 13 அரசியல் கைதிகள் தொடர்ந்தும் சிறைகளில் இருக்கின்றார்கள். அவர்களுக்குரிய விடுதலையை வலியுறுத்தவில்லை. குறிப்பாக காணி மீட்பு போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. உரியவர்களுக்கான காணிகள் வழங்கப்படவில்லை. திட்டமிட்ட சிங்கள குடியேற்றங்களை மேற்கொள்வதற்கான நடைமுறைகள் காணப்பட்டுக் கொண்டேதான் இருக்கின்றன. தையிட்டி விகாரை தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வில்லை. ஆகவே இந்த நாட்டினுடைய அரசாங்கம் உடனடியாக இந்த இவ்வளவு பிரச்சனைக்கும் இந்த ஜூலை கலவரத்திற்கும் உடனடியாக தீர்வை வழங்க வேண்டும் என கோரி இந்த சம உரிமை இயக்கம் முன்னெடுக்கின்ற இந்த போராட்டத்தில் சமூக நீதிக்கான வெகுஜன அமைப்பாகிய நாங்களும் இதில் பங்குதாரர்களாக இணைந்து கொண்டு தமிழ், முஸ்லீம், மலையக, சிங்கள இன பேதமின்றி ஒற்றுமையாக.
சட்டவிரோதமாக நிர்மாணிக்கப்பட்டுள்ள தையிட்டி திஸ்ஸ விகாரைக்குள் தமிழர்களின் உடல்கள் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் இருப்பதாக தமிழ் தேசிய செயற்பாட்டாளர் வேலன் சுவாமி தெரிவித்துள்ளார். லங்காஸ்ரீயின் விசேட நேர்காணலில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். மேலும் செம்மணியில் கடந்த மாதம் நடைபெற்ற அணையா விளக்கு போராட்டத்தின் போது அங்கு சென்ற அனுர அரசின் அமைச்சர்கள் உண்மையான ஆதரவை காட்டவில்லை, அவர்கள் அரசியல் நோக்கத்திற்காகவே வந்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அணையா விளக்கு போராட்டம் ஆரம்பிக்கும் முன் அதற்கான முக்கிய கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. ஆனால் அந்த கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் போராட்டத்தில் பங்கேற்பதற்கு அர்த்தமில்லை எனவும் வேலன் சுவாமிகள் குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் tamilwinனின் காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள்.